கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 5வது அதிகாரம் 10வது வசனம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆமேன். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நீதி செய்கிறவராய் வந்தார். நிறைய பேருக்கு நன்மை செய்கிறவராய் வந்தார். அவருக்கு எத்தனை பாடுகள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள். முடிவிலே அவரை சிலுவையில் அடித்து என்ன செய்தாங்க? மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அப்போ இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம நீதியாக நடக்கும்போது, பிறருக்கு நன்மை செய்யும்போது சில துன்பங்கள், சில கஷ்டங்கள், உபத்திரவங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் நம்ம செய்கிற அந்த நீதியை விட்டு நம்ம விலகி போகவே கூடாது. நன்மையை விட்டு விலகி போகவும் கூடாது. இந்த நாட்கள் அன்பான தேவ பிள்ளைகளே, நான் எல்லா ஆண்டவருடைய காரியங்களிலும் நான் ஜெபிக்கிற காரியங்கள், ஆலயத்து போகிற காரியங்கள், கொடுக்கிற காரியங்கள், எல்லா விதத்திலும் ஊழியம் செய்கிற காரியங்கள், மற்ற நான் ஆண்டவருக்காக நான் ஓடி உழைக்கிற எல்லாவற்றிலும் அவருக்கு பிரியமான காரியங்களை, அவருக்கு பிடித்தமான நீதியான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு நிறைய சோதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் என் வாழ்க்கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே என்ன செய்யணுமா? வெறுக்கணும். அனுதினமும் சிலுவை என்ன செய்யணும்? எடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய எஜமான் எந்த வழியில் போனாரோ அதே பாதை தான் அவரை பின்பற்றுகிற நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்திருக்கிறார்? நியமித்து வச்சிருக்கிறார். அதனால இக்கால பாடுகள் இனிமேல் நமக்கு வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகளே அல்ல. நம்ம கொடுக்கப்பட்ட பாதைகளிலே சில நம்ம போய் கொண்டிருக்கிற ஆவிக்குரிய பயணம் இல்லை ஊழிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பாதைகளிலே நமக்கு நியமித்திருக்கிற சில சோதனைகள், கஷ்டங்கள், பாடுகள் வரும்போது எதை கண்டு நம்ம சோர்ந்து போயிடவே கூடாது. பாடுகள் வரும்பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன் அடையாளமாக வச்சுக்கிடணும். அவர் நமக்காக எத்தனை பாடுகளை சகித்தார் என்று சொல்லி அவருடைய காரியங்களை நம்ம தியானித்து கொண்டு முன்னோக்கி செல்கிற பிள்ளைகளாக என்ன செய்யணும்? இருக்கணும். ஒரு நீதிமான் உபத்திரவத்தை கண்டு பின்வாங்கி போயிடக்கூடாது. ஒரு தோல்வியை கண்டு பின்வாங்கி போயிடக்கூடாது. ஒரு நீதிமான் நமக்கு எதிராக செயல்படுகிற காரியங்களை கண்டோ, மனுஷருடைய காரியங்களை கண்டோ, சத்ருவின் காரியங்களை கண்டோ பின்வாங்கி போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. தொடர்ந்து அதை முன்னோக்கி போகக்கூடிய தேவ பலனை தேவ சமூகத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நீங்க எப்படி நியமித்த பாதையில தொடர்ந்து பிரயாணப்பட்டு போனீரோ அதுபோல எங்களுக்கு நியமித்த பாதையில நாங்கள் தொடர்ந்து ஆவிக்குரிய காரியத்தில் பிரயாணப்பட, இந்த ஊழியத்தில் நாங்கள் பிரயாணப்பட எங்களுக்கு கிருபை தாங்க, பலன் தாங்க, ஆலோசனை தாங்கப்பான்னு சொல்லி அவர் பாதத்தில் கேட்கும்போது அவர் நமக்கு கொடுக்கிறவரா என்ன செய்கிறார்? இருக்கிறார். உன்னத பாட்டில் கூட அருமையாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆண்டவரே, நீ மந்தையை எங்கே மேய்த்து எங்கே மடக்குகிறீர், அதை எங்களுக்கு சொல்லுன்னு சொல்லி சீயோன் குமாரத்தி கேட்கும்போது அருமையாக கற்றுக் கொடுக்கிறார். அதை மேய்ப்பருடைய மந்தைகள் அண்டைக்கு போ அப்படின்னு சொல்கிறார். அங்கே போய் கற்றுக்கொள் அப்படின்றார். அப்போ தேவ சமூகத்தில் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட நம்ம கற்றுக்கொள்ளும் போது அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்படுகிறவர்களை பார்த்து தான் சொல்கிறார், நீ பாக்கியவதி பாக்கியவான்றார். ஒரு சிலர்லாம் பாவம் செய்து துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, பிறருக்கு தீமை செய்து துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம யாருக்கு தீமை செய்யலை, நம்ம யாருக்கு எந்த பாவமும் செய்யலை, எந்த கெடுதல் நினைக்கலை, ஆனாலும் நமக்கு தீமை நடக்குது, ஒரு சோதனை இருக்குதுன்னா சந்தோஷப்படுங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என்ன செய்திருக்கிறார், வச்சிருக்கிறார். அப்போ நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள். பாவம் செய்து, அக்கிரமம் செய்து, அநியாயம் செய்து அதனால் அவங்க தீமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்கள பாக்கியவான் பாக்கியவதின்னு சொல்லவே முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் துன்பப்படுறவங்க இருக்காங்க. அவர் நாமத்தை கொண்டு எத்தனையோ நன்மை செய்தவர்கள் இன்னைக்கு நிறைய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, சுதந்திரித்து கொள்வார்கள். அது பாவம் செய்து அநியாயம் செய்து அது அவங்க செய்த பாவத்துக்கு தக்க ஒரு தண்டனையாக என்ன செய்யும் இருக்கும். அவர்களை பாக்கியவான்னு சொல்லவே முடியாது. அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கிற நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. எவ்வளோ பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் ஏசப்பா சொல்கிறாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்னு சொல்கிறார். அதனால் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீ நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறியா, சந்தோஷப்படு. நீ நீதி செய்து பாடு அனுபவிக்கிறியா, சந்தோஷப்படு. அதனால உனக்கு பிரதிபலன் மிகுதியாய் கிடைக்கும் தான் ஆண்டவர் சொல்றார். இந்த பூமியிலையும் நீங்கள் பாக்கியவான் பாக்கியவதியாக இருப்பீங்க. ஆண்டவருடைய வருகையிலும் நீங்கள் ராஜ்யத்தை என்ன செஞ்சுக்கிடுவீங்க, சுதந்திரித்து கொள்வீங்க. இக்கால பாடுகள் இனிமேல் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகளே அல்ல. அல்ல, நீதி செய்து பாடு அனுபவித்தா சந்தோஷமாக இருங்க. ஆனால் பாவம் செய்து தான் நம்ம என்ன செய்யக்கூடாது, பாடுகளை அனுபவிக்கக்கூடாது. நீதி செய்து நம்ம பாடு அனுபவிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியான காரியங்களை செய்தார். முடிவிலே அவருக்கு சிலுவை காத்திருந்தது, அதுக்கப்புறம் மகிமை காத்திருந்தது. அதுபோல தான் நம்ம வாழ்க்கையிலும் இன்னைக்கு நீதியை செய்து கொண்டிருக்கிறோம். சில பாடுகள் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிற்பாடு ஒரு மகிமை நமக்கு என்ன செய்து காத்திருக்குது. நம்ம எல்லாரும் அதை என்ன செஞ்சுக்கிடுவோம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஆம் ஆண்டவரே, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் சொல்லப்பட்டிருக்கப்பா. எவ்வளவு நீதி ஆண்டவரை, நாங்கள் நீதி செய்தும் பாடுகளை அனுபவிக்கிறோம். ஆனாலும் துன்பங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் எங்களை பார்த்து சொல்கிறீங்க, நீங்கள் பாக்கியவான் பாக்கியவாதி. இந்த வசனத்தின் மூலமாக எங்களோட பேசியிருக்கீங்க ராஜா.
ஆண்டவரே, பரலோக ராஜ்யமும் எங்களுடையதுன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நாங்கள் நீதி செய்து பாடு அனுபவிக்கிறதுனால சந்தோஷப்படணும். அதனால எங்களுக்கு மகிமை காத்திருக்குப்பா. எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் காத்திருக்குது. அதை நினச்சி நாங்கள் சந்தோஷமாய் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய பிரயாணத்திலும் ஊழிய காரியங்களிலும் முன்னோக்கி செல்லக்கூடிய தேவ கிருபையை பலனை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் பலத்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வசனத்தை கேட்குற எல்லாருக்குமே இது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.